ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ரெண்டு மூணு கேள்விகள் ரொம்ப முக்கியமான கேள்விகள், அது வரலாற்று சம்பந்தப்பட்ட கேள்விகளாகவே இருக்கும். முதல் கேள்வி, ஃபார்வர்ட் பிளாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டதாகவும் நாற்பத்தி ஆறில் ஐயா வந்து சிறைச்சாலை சென்று விட்டார் என்றும், இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர் எத்தனை பேர்த்தை அனுப்பியிருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழும்பி இருக்கிறது.
ம் ம் ம்
இது நல்ல ஒரு ஆரோக்கியமான கேள்வியாக நாம் எடுத்துக்கொள்வோம்.
ம்
இதற்கு உங்களுடைய பதில்?
அது ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சதும் முப்பத்தி ஒன்பது தான். முப்பத்தொன்பது ஜூன் இருபத்தி ரெண்டு தான் கட்சி ஆரம்பிச்சது. முப்பத்தி ஒன்பது நவம்பர்ல நம்ம தேவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போயிடுறாரு. நாற்பத்தி அஞ்சுல தான் விடுதலையாகி வர்றாரு. ஜெயிலுக்குள்ள இருந்தவர் எப்படி ஆள் அனுப்புனாரு அப்படின்றது இவங்களுடைய கேள்வியா இருக்கு.
ம்
தேவர் வந்து காங்கிரசுக்குள்ள சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல் லீடரா வளர்ந்துகிட்டு இருக்கிறார். அவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. முப்பத்தி எட்டுல மதுரையில இயங்குன இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவரா இருக்கிறார். குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து அப்படின்னு சொல்லி வேலைகள் செய்யும் போது சிந்துப்பட்டி பகுதியில ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டுக்கு கவர்னர் பார்க்க வர்றார். அந்த பார்க்க வர்றதனுடைய விளைவா வந்து அந்த சிடி ஆக்ட் நீட்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வந்த உடனே ஒரு கையகலம் ஒண்ணுக்கு பதினாறு சைஸ் ஒரு நோட்டீஸ் அடிச்சு யாரும் சிந்துப்பட்டியில் நடக்கிற ஜல்லிக்கட்டு விழாவுக்கு யாரும் மாடு பிடிக்க போகவும் கூடாது, மா மாடு கொண்டு போகவும் கூடாது, வேடிக்கை பார்க்கவும் கூடாதுன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பி அடிக்கிறாரு. ஒட்டு மொத்தமா அந்த பக்கம் ஈ காக்கா கூட பறக்காம அந்த ஜல்லிக்கட்டு புறக்கணிக்கப்படுறது. ஒரு தலைவன் வந்து எங்க இருந்து பேசுறாருன்றது அவசியம் இல்லை, அவர் வார்த்தைக்கு மரியாதை. ஒரு தலைவன் இருக்க நேரடியா வந்து கூப்பிட்டு கட்டளை சொல்றதுன்றது இந்த காலமா இருக்கு. அன்னைக்கு ஒரு அறிவிப்பு, அன்னைக்கு இருக்கிற மாதிரி மீடியாக்கள் கிடையாது, செய்தித்தாள்கள் கிடையாது. ஆனா ஒரு அவருடைய கட்சி, அவருடைய ஆட்கள், ஆதரவானவர்கள் சொன்னா அது தேவருடைய வார்த்தைகளா கேட்டு போகக்கூடியதுகள் இருந்தது. அதுதான் நேதாஜிக்கும் இருந்தது, தேவருக்கும் இருந்தது. முப்பத்தி ஒன்பதுல ஜெயிலுக்குள்ள போயிடுறார் வாஸ்தவம். ஆனா நாற்பதுல நாக்பூர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய முதல் மாநா அகில இந்திய மாநாடு. அந்த மாநாட்டுல இவர் மாநாட்டுக்கு போகாமலேயே தமிழ்நாடு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க.
நாற்பத்தி ஒண்ணுல இந்தியாவை விட்டு நேதாஜி வெளியேறுகிறார். நாற்பத்தி மூன்றுல Azad Hind Sarkar, provisional government of Azad Hind, அந்த ஆத்ம இதுல வந்து வார் கவுன்சில் சொல்லி நியமிக்கிறாங்க. அந்த வார் கவுன்சில நேதாஜிக்கு அடுத்த பேரு முத்துராமலிங்க தேவர் பேரு. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரா இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் எங்க இருந்தாலும் மக்கள் செல்வாக்காக இருக்கும்போது அவங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் நடக்கும். இன்னும் வந்து இன்னைக்கு கூட தம்பி ஏற்கனவே வரும்போது சொல்லி இருந்திருந்தேன்,
ம் ம்
தமிழ்நாட்டில இருந்து எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்
இது இந்திய தேசிய ராணுவ வீரர்களுடைய பட்டியல்.
ம்
இதுல பூரா வெள்ளலூர் நாட்டில இருந்து எத்தனை பேர் போனாங்க, மதுரையில எத்தனை இருந்து போனாங்க, தேவகோட்டையில எத்தனை பேர் இங்க இருந்து போனாங்க அப்படின்றது படத்தோட பேட்ச் நம்பரோட எந்த கேப்டன் கீழே வேலை செஞ்சாங்கன்றது இதுல இருக்கு.
ம் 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 இப்ப
இது ஆவண இதுகளா இருக்கிறது.
இப்ப என்னன்னா, இவர் பிரச்சாரம் செய்து மக்களை திரட்டித்தான் ஐஎன்ஏவில் சேர்த்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க?
பிரச்சாரம் பண்ணணும்ன்றது அவசியமே இல்லை. பிரச்சாரம் பண்ணணும்ன்ற முப்பத்தி ஆறுல அவர் ஜில்லா போர்டு வெற்றி பெறாரு. அப்பவே பர்மாவுக்கு அவரை அழைச்சிட்டு போறாங்க. பர்மா மக்கள் அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. பர்மா மக்கள் வரவேற்பு கொடுக்கும் போது இவர் நேதாஜியினுடைய தொண்டராத்தான் அவர் பக்கம் அறிமுகமாகிறாரு. அப்ப நேதாஜிக்கும் தேவருக்குமான நெருக்கமான உறவு, அரசியல் ரீதியா முப்பத்தி ஏழு தேர்தல் வெற்றி, இதுகளெல்லாம் வரும்போது நாற்பத்தி ஒண்ணுல அவர் பக்கம் நாற்பத்தி ரெண்டுல சிங்கப்பூர்ல போய் மலேசிய பகுதியில் இருக்கிற நேதாஜி வந்த உடனே இந்த தேவருடைய ஆதரவாளர்கள் ஒட்டு மொத்தமா நேதாஜி ஆதரிக்கிறாங்க. ஆதரவு தானே வரும்.
ம் ம்
இது அவர் ஃபீல்டுல இருந்து நேரடியா இருந்து செய்யணும்ல. ஒரு தலைவன் வந்து ஜெயில இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அவர் செயல் திட்டங்கள் நடக்கணும் அப்படின்றதுதான். முப்பத்தி ஒன்பதுல பிரசிடென்சியல் அட்ரஸ்லயே நேதாஜி சொல்லுவார், ஆறு மாச காலத்துல பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை விட்டு வெளியே போகணும், அப்படி போகலைன்னா காங்கிரஸ் சார்பில் ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுக்கணும்னு நேதாஜி சொன்னார். அது காந்திய கூட்டம் ஏத்துக்கறல. அதனால அவர் இரண்டாவது உலக யுத்த சமயத்துல ஒரு ராணுவம் அமைக்கணும், உள்நாட்டு கலவரம் ஏற்படுத்தணும் அப்படின்ற திட்டமிடுதல் நேதாஜிக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் அவர் சார்ந்த தலைவர்களுக்கும் இருந்தது. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப அது சம்பந்தமா முக்கிய அடுத்த கட்ட தலைவர்களுக்கெல்லாம் அது கலந்து பேசியிருப்பாங்க. அது ஒரு தலைவர் இல்லாம போனாலும் அது நடக்கணும்.
ஆலய நுழைவு போராட்டத்துல அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆலய நுழைவு போராட்டத்துல மருதையா வந்து அறங்காவலரா வந்தது ஐம்பத்தி ஏழு காமராஜ் ஆட்சி காலத்துல. ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டு.
ஜூலை ம் ஜூலைல நடக்குது. அது மக்டொனால்டோட வகுப்பு எதிர்த்து நடந்தது.
என்ன அதுக்கு முன்னால ஒரு வருஷத்துக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மார்ச் ஒன்பதாம் தேதி வைத்தியநாதையர் வீட்டுல முதல் கூட்டம் ஹரிஜன ஆலய நுழைவு போராட்டத்துல.
இப்ப இப்ப
அதுல பதினோரு பேரு உறுப்பினராக சேர்க்கப்படுறாங்க. அதுல முத்துராமலிங்க தேவரும் ஒருத்தர். அந்த கமிட்டி தொடர்ந்து மாநாடுகள் நடத்தும், ஆலய நுழைவுக்கான போராட்டங்கள் நடத்தும். இந்த ஹரிஜன கோஷ்டி திருவிதாங்கூர் ஆலய நுழைவு போராட்டம் வரை செயல்படும் அப்படின்னு சொல்லி அது தீர்மானம். இது இந்த தீர்மானம் மறுநாள் பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மார்ச் பத்தாம் தேதி தினமணியில செய்தியா வந்திருக்கு.
இப்ப ஆலய நுழைவு போராட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பங்கு இது பற்றி என்ன சொல்லுங்க.
ஆலய நுழைவு போராட்டத்துக்கு தலைவர் வைத்தியநாதையர் தான்.
ம்
அவருக்கு பின்னால ஒரு பதினோரு பேர் அது கமிட்டி மெம்பரா இருக்காங்க. அந்த கமிட்டி மெம்பர்ல ஒருத்தர் முத்துராமலிங்க தேவர், அன்னைக்கு அவர் எம்எல்ஏ.
ம்
இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படின்றதுல திட்டமிடுதலுக்கு தாலுகா வாரியா மாவட்ட வாரியா மாநாடுகள் நடத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டாம் தேதி தான் ஆலய நுழைவுக்குன்னு போறாங்க. இப்போ கீழப்பட்டமாறு தெரு மேலப்பட்டமாறு தெரு ரெண்டு பகுதியில இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் ஆலய நுழைவு போராட்டத்தை அன்னைக்கு நாங்க கோயிலுக்குள்ள வந்து அர்ச்சனை செய்ய மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அப்போ திருச்சுழியில இருக்கக்கூடிய ரெண்டு அர்ச்சகர்களை தேவர் இங்க அழைச்சிட்டு வர்றார் அழைச்சிட்டு வர்றார். இவரு என்ன திருச்சுழி இவருடைய கிராமம். திருச்சுழி ஆலயத்துல இருந்து அங்க இருந்து ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்து அதுல ஒருத்தர் வயதின் காரணமா சோம பட்டர்ன்றவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கு மீனாட்சி பழி வாங்கிட்டான்னு சொல்லி எதிர்த்தரப்பு ஆட்கள்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த பிரச்சாரத்தை எல்லாம் மூடி வச்சு அன்னைக்கு ஆர் எஸ் நாயுடுன்றவர் தான் அறங்காவலர் குழு தலைவர். ஆர் எஸ் நாயுடு அவரு இருந்து அந்த அர்ச்சகருக்கு வந்து ஒரு ரூபாய் தட்சணை கொடுத்தாரு அப்படின்ற வரலாற்று பதிவுகள்லாம் இருக்கு. முத்துராமலிங்க தேவர் அதுக்கு ஆதரவாக இருந்தார். ஒரு காங்கிரஸ்ல அன்னைக்கு இருந்த ஒரு நடவடிக்கை என்னன்னா, ஒரு போராட்டத்துக்கு தலைவர் சர்வாதிகாரின்னு வச்சிருப்பாங்க. அவரு அவருக்கு வந்து அவர் கட்டுப்பாட்டுல ஒண்ணு இருக்கும். அவர் அரஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டா அதுக்கு அடுத்த கட்டம். இப்படி ஒரு திட்டமிடுதல் இருக்கும். ஒரு தலைவர் இருக்கும்போது தலைவருக்கு கீழே தான் வேலை செய்வாங்க.
முத்துராமலிங்க தேவர் நேரடியா அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. விக்டோரியா எட்வர்டு ஹால்ல நடந்த அந்த மாநாடுகள்ல அவர் பேசி இருக்கிறாரு. அது காங்கிரஸ்காரனான நவநீத கிருஷ்ணன்றவர் தேவ பசும்பொன் தேவரின் தேசியம் தெய்வீகம்ன்ற புத்தகத்துல அவர் அந்த மாநாட்டுல பேசுனதை குறிப்பு பண்ணி இருக்கிறாரு. இன்னும் அந்த அல்ட்ரா ரெவல்யூஷன் சொல்லக்கூடிய வந்து மார்க்சிசவாதிகளுக்கு அரசியல் குருவா இருந்தவர் கோகேசவன், அவர் ஆலய நுழைவை பத்தி பேசி இருக்கிறாரு, ஆலய நுழைவை பத்தி எழுதி இருக்கிறாரு. அதை சொல்லும் போது தேவருடைய நண்பர்கள் எல்லாம் ஆலய நுழைவு போராட்டத்திற்கு எதிர்ப்பாக இருந்தாலும் முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை கருதி ஆலய நுழைவுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படின்னு எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இது முழுகாம எதையும் படிக்காம ஏதோ ஒரு வெறுப்புல அவரை முத்துராமலிங்க தேவரை ஏதாவது பேசணுன்றதுக்காக அவர் இல்லை இவர் இல்லை அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனநாயக காங்கிரஸ் மாநாட்டு பேச்சுல பேசும்போதே ஆலய நுழைவு போராட்டத்திற்கு நான் எதிர்ப்பாக இருப்பேன் என்று அன்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் ஆதரவாக இருக்கிறேன் என்பதை கலெக்டர் மற்றும் நிர்வாகங்களுக்கெல்லாம் சசிவர்ணத்தேவர் மூலமாக நான் தகவல் தந்தேன். ஆலய நுழைவுக்கு ஆதரவாக போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்தேன் அப்படின்னு சொல்லித்தான் அவரே பேசியிருக்கிறார். இது ஐம்பத்தி ஏழுல முடிஞ்சு போனது.
ம்
இன்னைக்கு வந்துகிட்டு புதுசு புதுசா வந்திருக்க உங்க வயசுக்கு அனுபவத்துக்கு படிப்புக்கு தகுந்தாப்புல பேசணும். ஆட்சி வந்து அது ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லுவா, எதிரியா அவங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எதிரிகளை பத்தியான முதல் தரவுகளை தேடி படிங்க, அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுங்க. சும்மா இஷ்டத்துக்கு போற போக்குல அது இல்லை இது இல்லை எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு பொய்ன்னு சொல்றதுல ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு போகலாம். எங்களுக்கு ஒண்ணு தேவரை வந்து மெய்ப்பிக்கணும்ன்றது அவசியம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. உனக்கு ஆதரவுனா ஒரு தலைவரை பத்தி தெரிஞ்சுக்கிறணும்னா தேடி படி, நிறைய புத்தகங்கள் இருக்கு. தேவரை பத்தி தேவருடைய தொழிற்சங்க நடவடிக்கையை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முத்துராமலிங்க தேவரை பத்தி எழுதப்பட்ட புத்தகங்களை விட ஜீவா என்ற ஒரு மானுடன் பொன்னியில எழுதின புத்தகம், அவர் கம்யூனிஸ்ட் கட்சியார் இலக்கியவாதி, அவர் எழுதின புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தான் தேவருடைய தொழிற்சங்க போராட்டம் மகாலட்சுமி போராட்டத்தை பத்தி தெரியும். அதே மாதிரி என் ராமகிருஷ்ணன் எழுதின தோழர் பி ஆர் அப்படின்னு புத்தகத்தை எடுத்து பார்க்க படிச்சீங்கன்னா தான் நிட்டிங் கம்பெனி போராட்டம், மீனாட்சி மில் போராட்டம், ஆர்வி மில் போராட்டம் பற்றிய தகவல்கள் தெரியும். எல்லாம் ஒரே இடத்துல அப்படியே கான்செப்டா தொகுப்பா வந்து பெரியாரிஸ்டுகள் இன்னைக்கு பழைய பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, தொகுப்புகளா போட்டு வச்சிருக்காங்க. நேதாஜிக்கு ரிசர்ச் பியூரோன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவர் ஒரு கவர்மெண்ட் நடத்தினார், மெட்டீரியல் பூரா சேர்த்து வைக்கிறதுக்கு முன்ன. இங்க வந்து அப்படி ஒரு கட்டமைப்பு இல்லை.
தேவரை தேடணும்னா அந்த காலத்து பிசி பி ஸ்ரீ எழுத்தாளர்ல இருந்து கல்கியில இருந்து சிலம்பு செல்வர் மாப்போ ம.பொ.சி, தினத்தந்தி ஆதித்தன், அன்றைக்கு இருந்த தலைவர்கள் தேவரை பற்றி என்ன எழுதினார்கள் சொல்லி அவங்கவுங்க பத்திரிகை நடத்தினாங்க.
ம் ம்.
செங்கோல் பத்திரிகை நடத்தினார் ம.பொ.சி. அந்த பத்திரிகையை எடுத்து படிக்கணும்.
இப்ப ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் முப்பத்தி ரெண்டரை கிராமத்தை மானியமாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. எந்தெந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டது, அதனுடைய பின்னணி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படின்னு சொல்லி ராஜபாளையத்துல மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல உழுபவனுக்கே நிலம் சொந்தம், அது ஜமீன் ஒழிப்பு, ஜமீன்றதே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவர் ஒரு குட்டி ஜமீனாரா இருந்துகிட்டே அந்த மாநாடு நடத்துறார். அன்னைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்களா இருந்தவங்க E M S Namboodiripad, A K Gopalan, N G ஆந்திராவில இருந்து என்ஜி ரங்கா போன்ற தலைவர்கள், விவசாய தலைவர்கள் எல்லாம் வந்து அந்த மாநாட்டுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டினுடைய முடிவு உழுபவனுக்கே நிலம் சொந்தம்னு. தேவர் தனக்கு சொந்தமான சொத்துக்களை அவங்க அப்பாவை எதிர்த்து வழக்கு போட்டு பாதுகாத்தார். ஆனா அவர் எந்த இதையும் தன்னுடைய சொந்த உபயோகத்துக்கு, அனுபவத்துக்கு, அது வளர்ச்சிக்கோ அவர் பாடுபட்டுக்கிட்டதே இல்லை. அந்த நாற்பத்தி ஆறுலயே அந்த குத்தகை வாரம் ஒத்தி இப்படின்னு சொல்லி விவசாயிகள் அவங்க நிலங்கள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அப்பவே அவன் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க விவசாய தொழிலாளிகள் பூரா அவங்களுக்கு அது உடமையாகி போயிருச்சு. இது போக ரெண்டாயிரத்தி லட்சம் ஏக்கர் பக்கம் இவர் பேர்ல இருந்தது. அதை வந்து அறுபதுல வந்து பதினாறு பேருக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பண்றார். அந்த தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது ரத்த சம்பந்தமான ஒரு நாலு பேர் மட்டும் கொடுக்கல. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய அவர்கள் அரசியல்ல அவர் கூட துணையா இருந்தவங்க, வறுமையில இருந்தவங்க, அவருடைய நெருக்கமான உதவியாளர்களா இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த பன்னெண்டு பேரும் அவங்க சேர்ந்து காம தேவர் பேரால காம கமுதியில ஒரு காலேஜ் ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க. அந்த காலேஜுக்கு என்டோமெண்டா காமிக்கிறதுக்கு இந்த சொத்துக்களை இந்த ட்ரஸ்டில் இவங்க தானமா தேவர் எழுதி கொடுத்த தான சொத்தை திருப்பி அந்த ட்ரஸ்டுக்கு எழுதி கொடுக்கறதாக செய்யறாங்க. அவ்வளவுதான். அதுல குறிப்பா அங்க வந்து வீரண குடும்பம், வந்து சன்னாசி குடும்பம், இவங்களுடைய நிலங்கள், இவர் திருச்சி குருசாமி பிள்ளை நிலங்கள்லாம் அந்த காலேஜ் அமைஞ்ச இடத்துல வந்துருச்சு. அதனால அந்த காலேஜ் அங்க போயிருச்சு. ஒரு என்டோமெண்ட் அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து காமிக்கணும், அதுக்கு காமிச்சாங்க. அதுக்காக அவங்கவுங்க யார் யார் பயன்பாட்டுல அந்த சொத்துகள் நிலங்கள் இருக்கோ அது அவங்கவுங்க பயன்பாட்டுல இருக்கு. இத எண்பத்தி மூணுல எம்ஜிஆர் வந்து ஒரு ஒரு ட்ரஸ்ட், அரசு ட்ரஸ்ட் ஆக்கணும்னு சொல்லி ஒரு ஜீவோ போட்டார்.
ம். ம்.
தியானேஸ்வரன் சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தலைமையில அந்த ஒரு கமிட்டி போட்டார். அந்த கமிட்டியின்படி தேவருக்கு சொந்தமான சொத்துகள் எந்தெந்த ஊர்ல இருக்கு, என்ன சர்வே நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலே போட்டிருக்கிறாங்க. இதுல பூரா ஒவ்வொரு கிராமம், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சர்வே நம்பர் எல்லாம் சேர்ந்து இந்த பட்டியலை அது பண்ணாங்க. அதுல பின்னால என்ன பண்ணிடுறாங்க, அந்த அந்த ட்ரஸ்ட் செயல்பட முடியாத அளவுக்கு அவர் எம்ஜிஆர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ரத்த சம்பந்தமான உறவினர்கள் சில பேர் அந்த வழக்கு போடுறாங்க. அந்த ட்ரஸ்ட் நடவடிக்கைகளே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சிட்டவண்ணாங்குளம், மேலப்பாறைக்குளம், இந்த மாதிரி புளிச்சிக்குளம், இதை சார்ந்து இருக்கக்கூடிய நிலங்கள் பூரா அன்னைக்கு அந்த தேவர் காலத்துல யார் யார் பயன்பாட்டுல அந்த நிலங்கள் இருந்ததோ அது அவங்க அவங்க பயன்பாட்டுல இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த
என்னென்ன சமூகம் இருக்கு?
எல்லா சமூகமும் இருக்கு.
ஆ.
எல்லா சமூகம் அவருக்கு பாரபட்சம்ன்றது கிடையாது.
ம்.
நம்ம ஏஆர் பெருமாள், அருப்புக்கோட்டை வி ஏ சிவன் இவங்கெல்லாம் அகமுடையரா இருக்கிறவங்க.
ம்.
முத்துராசு பிள்ளை, திருச்சி குருசாமி பிள்ளை, பிள்ளைமாரு,
ம்.
சன்னாசி குடும்பம், பேர் குடும்பம், ரெண்டு பேருமே வந்து தேவேந்திர இனத்தை சேர்ந்தவங்க.
ம்.
எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்கிறாங்க, பூக்கட்டுற ஜாதிக்காரங்க கூட இருக்கிறாங்க. உண்மை தெரிஞ்சு பேசுறது இல்லை. இது வந்து கவர்மெண்ட் கெசட், இது நானா எழுதி வச்சுக்கிட்டது இல்லை. இது அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தியானேஸ்வரன் தலைமையில ஒரு கமிட்டி போடும்போது அந்த கமிட்டியினுடைய சர்வே முடிவுப்படி கொண்டு வந்த சர்வே நம்பரோட இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊர் பேர் இருக்கும், முப்பத்தி ரெண்டரை கிராமம் அப்படின்ற பேரும் இருக்கும், சர்வே நம்பரோட நிலங்கள் அப்படின்னு. எதுவும் தெரியாம எனக்கு நான் இன்னைக்கு எனக்கு சொத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா எனக்கு மலைப்பா தான் தெரியும். எப்படி ஒரு ஊர் ஊர் பூரா சொத்து ஆக முடியும்? ஒரு நாடு பூரா சொத்து, நாடு பூரா சொத்து ஒரு தனி மனிதன் கையில தானே இருந்துச்சு ராஜாக்கள்ன்ற பேர்ல. அங்க ராஜாக்களுக்கு சொந்தமான சொத்தா தானே இருந்துச்சு. அவன் குடும்பத்தான அவனுக்கு வரி கட்டிக்கிட்டு தான் இன்னைக்கு அரசாங்கம் இருக்கு. ஒரு மதுரைக்குள்ள இன்னைக்கு ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா, என் வீடு அப்படின்னா, என் பேர்ல ஒரு வீடு இருக்கு அப்படின்னா, எனக்கு முதல் ஓனர் இன்னைக்கு மதுரை மாநகராட்சி கமிஷனர், அவருக்கு நான் வரி கட்டணும்.
சட்ட நடவடிக்கைகள் எந்தெந்த மாதிரி மாறி இருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியாம எதையோ பேசணும், கான்ட்ரவர்சியலா ஏதாவது சொல்லணும், அடுத்தவங்களை திட்டுறது மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லணும், சொன்னா நமக்கு ஒரு வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கும்ன்றது அற்ப சந்தோஷமாப்படுறது.
இப்போது முத்துராமலிங்க தேவர் குறித்தோ, ஃபார்வர்ட் பிளாக் குறித்தோ, நேதாஜி குறித்தோ இது போன்ற அவதூறான விமர்சனங்கள், பிரச்சாரங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இது பூரா தவறான போக்கு. இது அவசியமே இல்லை. தேவருக்கு எத்தனை சொத்து இருந்தான்னா இல்லைன்னா என்ன, அதுவா அவருக்கு பெருமை? அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய தியாகம் சார்ந்த போராட்டம், அவர் என்ன கருத்துக்களை சொன்னார், எதை நோக்கி அவருடைய போராட்டம் இருந்தது? ஆசிய ஆப்பிரிக்க இனமே ஒன்றுபட வேண்டும்ன்ற இதுல அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை என்னன்னே தெரியாம ஒரு வட்டாரத்துக்குள்ள சுருக்கி நீங்களே அளவு பார்த்துக்கிறீங்க, உங்க உங்க அறிவுக்கு தகுந்தாப்புல பேசுறீங்க.
இது இந்த போக்கு முற்று பெறணும்.
தேவையில்லாதது. ஒரு தலைவரை தலைவரா பாருங்க, அவருடைய பேச்சு எழுத்துக்களை விமர்சனம் பண்ணுங்க. அவருடைய பேச்சுகள் இருக்கு, தொகுப்புகள் இருக்கு, கட்டுரைகள் இருக்கு. அவர் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியரா இருந்திருக்கிறார். அதுல வந்து யார் எந்தெந்த தலைவர்களை பத்தி எழுதினார், அவருடைய எண்ணம் என்னவாக இருந்தது, அதை பேசுறதை விட்டுவிட்டு இன்னைக்கு அதுவா இருக்கும்.
இந்த காணொலி வாயிலாக சில கேள்விகளையும் சில பதில்களையும் சில ஆதாரங்களோடு நீங்க முன்வைத்ததற்கு மிக்க நன்றி. நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம் ஐயா. மிக்க நன்றி. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மிக்க வாழ்த்துக்கள். எல்லோ லோட்டஸ் மூலமா பழைய வரலாறுகளை, உண்மையான செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்துகிட்டு இருக்கோம். என்கிட்ட இருக்கிற ஆவணங்கள் மற்ற இதுகள்லாம் வந்து நேரடியா உங்ககிட்ட காம எல்லோ லோட்டஸ் நேயர்கள் பார்வைக்கே கொண்டு போயிருக்கிறேன். இந்த உண்மைத்தன்மையை உணர்ந்து உணர்ந்து கூட மனசளவுல சில தம்பிகள் இருக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில என் மேல மரியாதைன்னு சொல்லிக்கிட்டு என் தலைவரை வந்து தப்பா விமர்சனம் பண்றது நல்லதும் இல்லை. ஒரு தம்பி கூட வந்து இவர் டி எஸ் சொக்கலிங்கம் புத்தகத்தை மறுபதிப்பு போட்டார், முதுகுளத்தூர் பயங்கரம் அப்படின்னு சொல்லி. அந்த தம்பி ஜெகநாதன் வரும்போது என்கிட்ட வந்து முதல்ல நிறைய தகவல்கள் கேட்டாரு. நானும் சொன்னேன். அந்த புத்தகம் எல்லாம் எழுதுனாரு. முகவுரையில வரும்போது என்னைய வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஐயா நவமணி அப்படின்னு தான் எழுதியிருந்தாரு. ஆனா தேவரை வந்து தவறுதலா விமர்சனம் பண்ணும் போகும்போது அது என்னை மதிக்கிறதாக அர்த்தம் இல்லை. வீண் கம்புக்குன்னே தேவரை பேசணும்னு பேசாதீங்க. அவர் ஒரு ஜாதிய அடையாளமா பார்க்காதீங்க. நீங்க தேவமார் கூட முக்குலத்தோர் கூட உங்களுக்கு கோபம் தாபங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்தலத்துல உங்களோட போட்டியாளரா யாரு இருக்கிறாங்களோ அவங்களோட போட்டி போடுங்க.
அதை விட்டுவிட்டு தேவர் மேல ப- பழி சொல்றது அப்படின்ற வேலையவே வேண்டாம். அது போல அவர் இறந்து போயாச்சு. அதுக்கப்புறம் இப்ப க- நில உரிமை உச்ச சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் வருது. அது என்னன்னே தெரியாம இளம் ப- நில உச்ச சட்டம் எப்ப வந்தது என்னன்னு தெரியாம விவரம் தெரியாமலே பேசுற சில ப- க- பேச்சாளர்கள் விமர்சகர்கள்லாம் இருக்கிறாங்க. சரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு சரியா பேசுங்க. இப்ப வேண்டியது மக்களுடைய ஒற்றுமை. மக்கள் மத்தியில பதட்டம் இருந்துகிட்டு இருக்கு. யாருக்கும் ஒரு நல்ல நண்பனா உறவினரா அண்ணன் தம்பி பாசத்தோட இருக்கிற பார்வைய மீண்டும் உருவாக்குறதுக்கு என்ன வ- வழியோ அதை யோசிக்கிறது நல்லது. ரொம்ப அறிவுபூர்வமா இருக்கிறீங்க, ஆர்க்கும் ஆக்கப்பூர்வமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய காலத்துல இந்த ம- க- ஏற்கனவே இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒரு புதிய தலைமுறைய புதிய வரலாறை உருவாக்கணும்ன்றதுல அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய திறமை இன்னும் மேம்படும், இந்த நாட்டுக்கும் நல்லது செய்யும். அந்த வகையில நல்ல விஷயங்களை தேடி போவோம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வாய- வாய்ப்பு தந்த எல்லோ லோட்டஸ் நேயர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.
நன்றி.